அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். இன்றைய நாள் 27/6/2024 வியாழக்கிழமை. இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் பணி நிமித்தமாக மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர், மாநகர் கிளையின் தலைவர் மற்றும் அலுவல்சார் குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவரும் குழுமியிருந்தனர். இந்த மாத இறுதியில் மாவட்ட கருவூல அலுவலர் திருமதி சாந்தி அவர்கள் ஓய்வு பெற உள்ளார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றது. அப்பொழுது இன்றைக்கி 27ஆம் தேதி ஆயிடுச்சு. 27/6/2024 வியாழக்கிழமை. நாளைக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தான் ஒர்க்கிங் டே. ஸோ அதுக்கடுத்த 2 நாள் வந்து சனிக்கிழமை 29, 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் அடுத்த புதிய மாவட்ட கருவூல அலுவலர் பணியாற்றி விடுவாரே. இதுவரை பணியாற்றிய கடந்த ஒரு வருட காலமாக சங்கத்தினரே கோரிக்கைகள் கொடுத்தால் உடனடியாக அதை எடுத்து செய்வது, முடிந்த மட்டில் வெகு விரைவாக துரிதமாக அதனை செய்து கொடுப்பது என்ற வழக்கத்தினை மதுரை மாவட்ட கருவூல அலுவலர் திருமதி சாந்தி அவர்கள் அவர்களுடன் additional treasury officer, assistant treasury officer Thiru Balakrishnan ஆகியோர் அலுவல்சார் குழுவினருடன் சேர்ந்து ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலிருந்து கொடுக்கப்படும் கோரிக்கைகளை மிகவும் கனிவுடன் பரிசீலித்து அவ்வப்பொழுது கூடிய மட்டில் விரைவில் அதை நிறைவேற்றி வந்தார்கள். அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே மதுரை மாவட்ட தலைவர், துணைத் தலைவர் திரு we. Jayaraman, மாநகர் கிளை தலைவர் திரு பி. நடராஜன், மாநகர் துணைத் தலைவர் திரு ராஜாமணி ஆக ஒரு 4-5 பேர் சென்று இன்று மதியம் 12:40 மணி அளவில் மாவட்ட கருவூல அலுவலர் திருமதி சாந்தி அவர்களை சந்தித்து இதுவரையில் அவர்கள் ஆற்றிய பணிகளுக்கு நன்றி தெரிவித்து, அவ்வப்பொழுது நாங்கள் தெரிவிக்கும் கோரிக்கைக்கும் அவர்கள் கூடிய மட்டில் விரைந்து நடவடிக்கை எடுக்க தனது அலுவலர்களுக்கு உத்தரவிட்டு அதனை நிறைவேற்றியும் தந்தார்கள். ஆக அந்த வகையிலே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகத்தான் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவம் செய்யப்பட்டது. அவரும் ஏற்றுக்கொண்டார். 28ஆம் தேதி தனக்கு ஃபேர்வெல் பார்ட்டி நடக்க இருப்பதாக அவர் தெரிவித்து அதில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கையை மாவட்ட கருவூல அலுவலர் திருமதி சாந்தி அவர்கள் வைத்தார்.
நாங்கள் சந்தர்ப்பப்படி நடந்து கொள்கிறோம், யாரால் முடியுமோ அவர்களெல்லாம் வந்து அந்த ஃபேர்வெல் பார்ட்டியில் கலந்துக்கிறோமா அப்படின்னு சொன்னோம். அப்பொழுது assistant treasury officer, additional treasury officer அனைவருமே உடன் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், மாவட்ட கருவூல அலுவலர்கள் சொன்னார்கள், என்னால் எதுவும் முடியாவிட்டாலும் இந்த கூட்டு முயற்சி, அதாவது additional treasury officer, assistant treasury officer மற்றும் அக்கௌண்டன்ட்ஸ் எல்லோருடைய ஒரு கோஆப்ரேஷனால் தான் நான் கடந்த ஓராண்டாக இந்த மதுரை மாவட்ட கருவூல அலுவலராக என்னால் இயன்ற மட்டிலுமான பணிகளை செய்து முடித்திருக்கிறேன். இதில் பாராட்டுவதற்கு ஒன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். இருந்தாலும் தாங்கள் இது இந்த ஒரு வருட காலம் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இடமில்லாத வகையிலே நாங்கள் தெரிவிக்கும் கோரிக்கைகளில் கூடிய மட்டிலும் எதெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அவ்வளவு கோரிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்றியுள்ளீர்கள். எனவே நீங்கள் வாழ்த்து பெற வேண்டியவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவித்து அனைவரும் திரும்பினோம். அது ஒன்று. அடுத்தாற்போன்று ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு அருகாமையில் கிரானைட் கற்கள், அதாவது ஏடி மைன்ஸ் மூலமாக பிடிக்கப்பட்ட, பல காலமாக பிடிக்கப்பட்டு அது அங்கேயே ஒரு ஆள் உயரம், ஒரு ஆள் அகலம், நல்ல நீளம், அது பூரா நம்ம ரிட்டையர்டு அஃபிஷியல் அசோசியேஷன் கட்டுறதுக்கு வெகு அருகாமையில் போட்டு வச்சுருக்காங்க, குமிச்சு வச்சுருக்கிறாங்க. அதில் விஷ ஜந்துக்கள்லாம் வந்து ஓய்வு பெற்ற அலுவலர் கட்டடத்துக்குள்ளே நுழைஞ்சல் போல் எல்லாருக்கும் ஒரு பய உணர்வு இருக்கிறது என்ற காரணத்தின் அடிப்படையிலே கடந்த திங்கட்கிழமை அன்று மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடம் கிரீவன்ஸ் டே பெட்டிஷன் கொடுத்திருந்தோம். அவர்கள் ஏடி மைன்ஸ் அவர்களை அந்த அலுவலகத்தில் வந்திருந்த ஒரு சூப்பரண்ட்டை கொடுத்து இதை உடனடியாக கவனியுங்கள், என்ன என்பதை கவனியுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இன்று மாவட்ட துணைத் தலைவர் திரு we. Jayaraman மற்றும் மாநகர் கிளையின் தலைவர் திரு பி. நடராஜன் ஆகிய இருவரும் நேரடியாகவே ஏடி மைன்ஸ் ஆஃபீஸுக்கு சென்றிருந்தார்கள். ஏடி மைன்ஸ் அப்பொழுது அலுவலகத்திலே இருந்தார். அவர்களிடம் இந்த முறையீட்டை சொன்னவுடன், நாங்கள் ஆன மட்டும் எந்த அளவு விரைவிலே இதனை ஏலம் போட்டு கடத்தி விடுகிறோம், அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடுகிறோம் என்று சொன்னார்கள். திரு we. Jayaraman அவர்கள் சொன்னார்கள், ஐயா ஏலம் போடுறதுக்கெலாம் ரொம்ப வருஷ காலம் ஆகும், சமீபத்தில் நடந்த ஏலத்திலலாம் இது எடுத்த மாதிரி தெரியல, அதனால் எங்களுக்கு வந்து விஷ ஜந்துக்கள் பரவும் அபாயம் இருக்கிறது, இதன் மூலம் அதிலே வந்து குடியிருந்துட்டு எங்கள் ஓய்வு பெற்ற சங்க கட்டிடத்தில் வரும் ஒரு சூழ்நிலை இருப்பதனால தான் நாங்கள் உங்களிடம் இது சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த திங்கட்கிழமை அன்று மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடமும் மக்கள் குறைதீர்க்கும் நாளிலும் ஒரு மனு கொடுத்துள்ளோம். அது தவிர நேரிலும் இன்று உங்களிடம் சொல்லிவிட்டால் பரவாயில்லை என்ற விதத்தில் தான் இன்று நேரிலேயே உங்களை அணுகியுள்ளோம் என்று சொன்னவுடன் என்னால் முடிந்தவரை கூடிய விரைவில் உதவி செய்கிறேன் என்று அவர்கள் சொன்ன அது ஒரு இரண்டாவது நிகழ்ச்சியாக இன்று சிறப்பாக நடைபெற்றது என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். வணக்கம், வணக்கம், வணக்கம்.